Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் Staff Selection Commission S S C C G L, அதாவது combined graduation level எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு மொத்தமாக பதினாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எனி டிகிரி படித்தவங்க இந்த பதவியில் பல்வேறு பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சூப்பரான இந்த வேலைவாய்ப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு நிரந்தரமான அரசு வேலை. ஸோ இந்த வேலையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இந்த எஸ்எஸ்சினா என்ன, இந்த combined graduation level எக்ஸாமினேஷனா என்ன, அதை நம்ம முதல்ல பார்த்துருவோம். தமிழ்நாட்டில் வந்து Tnpsc, அதாவது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எப்படி தமிழ்நாடு அரசு பணிகளுக்கான பணியாளர்களை தேர்வு செய்கிறாங்களோ அதே மாதிரி இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அவங்க வந்து மத்திய அரசினுடைய பல்வேறு துறைகள், ஒரு துறைக்கு மட்டும் கிடையாது. உதாரணமாக சொல்லணும்னா railways, human rights commission, C B I, N I A, so narcotics, இது மாதிரி ஏகப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய அதிகாரி பணியிடங்களை நிரப்புறதுக்கு தான் இந்த combined graduation level examination அப்படின்றத வந்து அவங்க நடத்துகிறாங்க. ஸோ இது வந்து உண் உண்மையிலே ஒரு மத்திய அரசு பணியில் நிரந்தரமான ஒரு அருமையான வேலை வாய்ப்பு. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஆல் ஓவர் இந்தியா இதில் வந்து செலெக்ஷன் நடக்குது. உதாரணமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்டர்ஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, பாண்டிச்சேரி இப்படி பல்வேறு சென்டர்ஸில் வந்து இந்த எக்ஸாம்ஸ் நடக்குது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்டர்ஸில் யார் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்கன்னு பார்த்தோன்னா முழுக்க முழுக்க வட மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் அந்த எக்ஸாம்ஸே எழுதுறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் எழுதுறாங்க பார்த்தா நூறு பேரில் ஒரு பத்து பேரோ அல்லது இருபது பேரோ வந்து தமிழ்நாட்டிலேருந்து எழுதுறாங்க. மீதி எண்பது பேர் வந்து வட மாநிலங்கள்லேருந்து வந்து எழுதக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த combined graduation level எக்ஸாமினேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது வந்து ரொம்ப எழுத முடியாத ஒரு எக்ஸாமாக, செவ்வாய் கிரகத்துலேருந்து வந்து அதிமேதாவிகள் தான் இந்த எக்ஸாம்ஸ் எழுத முடியும் அப்படின்ற ஒரு கற்பனையெல்லாம் உங்களுக்கு வந்து தேவையில்லாது. ஸோ நீங்கள் வந்து எனி டிகிரி படிச்சிருக்கீங்க, ஒரு பேசிக்காக இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குது, ஒரு ஜென்ரலாக வந்து general knowledge, mental ability, aptitude, இதில் வந்து நீங்கள் ஓரளவுக்கு பேசிக் விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னாலே நீங்கள் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்து இந்த சப்ஜெக்ட்ஸை வந்து ரிவைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த எக்ஸாம்ஸை கண்டிப்பாக எழுத முடியும். ஸோ அதிகமாக செலவெல்லாம் ஒன்றும் இருக்காது, அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அதோட நீங்கள் எக்ஸாம் சென்டர்ஸில் போய்ட்டு எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஸோ நீங்கள் இந்த எக்ஸாம்ஸில் டயர் ஒனில் பாஸ் பண்ணிங்கன்னா டயர் டூ இன்டர்வியூ அப்படி போயிட்டு ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அருமையான வாய்ப்பு. ஸோ வந்து நீங்கள் முயற்சி செய்யுங்க. எழுதுகிற அதாவது எழுதுறதே இல்லை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பின்னடைவாக இருக்குது நமக்கு. ஸோ ஒரு நூறு பேர் தமிழ்நாட்டிலேருந்து எக்ஸாம்ஸுக்கு எழுத முடியும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது அறுபது எழுபது பேராவது தமிழ்நாட்டிலேருந்து எழுதணும். வட மாநிலத்தை சேர்ந்தவங்களும் எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் சந்தோஷமான விஷயம். ஆனால் முழுக்க முழுக்க வட மாநிலத்தை சேர்ந்தவங்களும் எழுதுறாங்க. ஸோ வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஓகே, இதில் நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் ஆயிருக்கு. நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு வந்து சரி date of submission of online application ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். Last date and time for receipt of online application நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணலாம்.
Okay, online fee payment last date வந்து ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அன்றைக்கி தான் கடைசியாக நம்ம அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஆன்லைனில் பே பண்ண முடியும். Window for correction period, correction window வந்து ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போதே எந்த விதமான தவறுகளுக்கும் இடம் கொடுக்காம அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். So tentative schedule of tier one computer based examination பதிமூணு ஆகஸ்ட் பதிமூணுலேருந்து முப்பது ஆகஸ்ட்டுக்குள்ளே நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Tier two computer based examination டிசம்பரில் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு அந்த டேட் எல்லாமே வந்து ஓரளவுக்கு தோராயமானது. ஸோ இதில் வந்து ஒரு சில தேதிகள் மாற்றங்களும் இருக்கலாம். ஓகே, இப்போ இதில் வந்துட்டு நமக்கு என்னென்ன பதவிக்கான அந்த என்னென்ன வயது வரம்பு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Assistant section officer, central secretariat service group B, இதில் வந்து இருபதுலேருந்து முப்பது வயது. Assistant officer section intelligence bureau group B பதினெட்டுலேருந்து முப்பது. ஸோ நமக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பட்டியல் இருக்குது, இப்படி பல்வேறு பதவிகள் இருக்குது. ஸோ அந்த ஒவ்வொரு பதவிக்கும் என்ன வயது வரம்பு அப்படின்ற ஒரு பெரிய பட்டியல் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வயது வரம்புல நமக்கு தளர்வும் இருக்குது, அது என்னன்றதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஓகே, பே லெவல் சிக்ஸு, இதில் வந்து முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு முதல் ஒரு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரை உங்களுக்கு வந்து சேலரி. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது தான், இது எல்லாமே மத்திய அரசு பணி, மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து சேலரி வந்து உண்மையிலேயே ரொம்ப கம்பேரிட்டிவ்லி, அதாவது மாநில அரசு பணியோடு ஒப்பிடும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பேசிக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ஆயிரத்தி நானூறுலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வரைக்கும் போகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் இதில் ப்ரொமோஷனாக வந்ததுன்னா இன்னும் அதிகப்படியான சேலரி வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஓகே, ஸோ இதில் என்னென்ன பதவின்றதை பார்க்கலாம். Assistant section officer, ministries departments organisation, so C B I C, national human rights, okay, officers and C N A G, national investigation agency, அதாவது N I A, narcotics control bureau. So இது மாதிரி உங்களுக்கு பல்வேறு துறையில் இருக்கக்கூடிய அந்த பதவிகளுக்கு அந்த வயது வரம்பு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக பார்த்துங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பே லெவல் ஃபைவ், இதில் வந்து ஆடிட்டர், அக்கௌண்டன்ட்டு, அக்கௌண்டன்ட்டு. ஸோ இவங்களுக்கெல்லாம் சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறு முதல் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறு வரை. ஓகே, வயது வரம்பும் அதே மாதிரி உங்களுக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பே லெவல் ஃபோரு இருபத்தி ஆயிரத்தி நானூறு ஐநூறு முதல் எண்பத்தோராயிரத்தி நூறு வரை. Postal assistant, sorting assistant, senior secretariat assistant, upper division clerk, senior administrative assistant. So இப்படி பல்வேறு பதவிகள் இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு இதில் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா vacancies and reservation, tentative vacancies there are approximately fourteen thousand five hundred eighty two vacancies. However final vacancies will be determined in due course. So உங்களுக்கு அந்த இறுதி அந்த காலி பணியிடம் வந்து அவங்க வந்து அந்த தேர்வு அந்த சமயத்தில் வந்து இறுதி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு பதினாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இது வந்து ஒரு ரொம்ப மிகப்பெரிய வேலைவாய்ப்பு. அதுவும் குறிப்பாக எனி டிகிரி படித்தவங்க விண்ணப்பிக்கிற மாதிரியான பல்வேறு பதவிகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் அதை பயன்படுத்திக்கோங்க.
ஓகே, இதில் வந்து நம்ம ஏஜ் லிமிட் ஏற்கனவே பார்த்தது தான். அது என்னென்ன பதவிக்கு என்னென்ன ஏஜ் லிமிட் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. ஸோ அந்த வயது வரம்பு உங்களுக்கு சரியாக பொருந்துதான்றதை பார்த்துக்கோங்க. இதில் வயது வரம்பு தளர்வு எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐந்து வருடம் உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓபிசி மூன்று வருடம் வயது வரம்பு தளர்வு இருக்குது. பிடபிள்யூபிடி அன்ரிசர்வ்டு பத்து வருடம் வயது வரம்பு தளர்வு இருக்குது. பிடபிள்யூபிடி ஓபிசி பதிமூன்று வருடம், பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டி பதினைந்து வருடம், எக்ஸர்வீஸ்மேன் மூன்று வருடம். ஸோ இதேமாதிரி உங்களுக்கு அந்த பல்வேறு அரசு துறையிலேருந்து பணியாற்றி ஓய்வு பெற்றவங்களுக்கு பல்வேறு விதமான அந்த வயது வரம்பு சலுகைகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, அதாவது கம்யூனிட்டி வைஸில் வரீங்களா அல்லது அரசு பணியிலேருந்து வரீங்களா, விம டிவ டிவோர்ஸ்டு விடோ அந்த கேட்டகரியில் வரீங்களா, ஸோ அதுக்கேற்ற வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம் நீங்கள். இந்த வேலைக்கான கல்வி தகுதி எசென்ஷியல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த கல்வி தகுதி வந்து உங்களுக்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த தேதிக்கு உட்பட்டு இருக்கணும். அந்த தேதிக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த கல்வி தகுதி அடைஞ்சிருக்கணும். Okay, junior statistical officer bachelor degree in any subject from recognised university. So இந்த பதவிக்கு வந்து எனி டிகிரி படிச்சிருக்கலாம். அதேமாதிரி statistical investigator grade two bachelor's degree in any subject with statistics as one of the subject from recognised university or institute. So all other post bachelor degree from recognised university or equivalent. So இதுதான் இந்த வேலைக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, இந்த கல்வி தகுதி வந்து candidates who appear in their final examination of their graduation can also apply. So நீங்கள் வந்து இந்த வருஷம் தான் கடைசியாக நீங்கள் ஃபைனல் இயர் எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் உங்களுக்கு எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் வந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த தேதியில் உங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் டிகிரி முடித்ததற்கான சான்றிதழ்கள் இருக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியம் முக்கியமானது. How to apply? Application must be submitted only in the online mode at a new website of S S C headquarter. Okay, அந்த லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இதை எஸ்எஸ்சினுடைய புதிய இணையதளத்தில் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒருவேளை பழைய இணையதளத்தில் ஓடிஆர் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து இந்த புதிய இணையதளத்தில் ஒர்க் ஆகாது. ஸோ நீங்கள் புதிய இணையதளத்தில் ஒரு one T R O T R one time registration வந்து பண்ணிவிட்டு ஸோ அதை அந்த தகவல்களை அடிப்படையாக வச்சு நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The detailed instruction for O T R are given in annexure three to this notice. So இந்த நோட்டீஸுடைய அனெக்சர் த்ரீல வந்துட்டு ஓடிஆர் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, ஸோ அந்த புது வெப்சைட்டில் என்ன மாதிரியான தகவல்கள் கொடுக்கும், அந்த உங்கள் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு அனெக்சர் த்ரீல இருக்குது. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. The for applying, the candidates is not required to have pre-existing photograph himself, herself. The application module has been designed to capture a photograph of the candidate filling up the application form for this purpose. Okay, the candidate has to stand sit before the camera when prompted uh, by the application module and follow the following instruction while capturing the photograph. So நீங்கள் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து சாஃப்ட் காப்பி, உங்களுடைய ஃபோட்டோடைய சாஃப்ட் காப்பிலாம் வச்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் மாடியூலில் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் அப்ளிகேஷனை வந்து ஃபில்அப் பண்ணும்போது உங்களுடைய ஃபோட்டோ வந்து லைவாக கேப்சர் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி அந்த லைவாக கேப்சர் பண்ணும்போது என்ன மாதிரி நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோவை எடுக்கணும் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தெளிவாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக find a place with good light and plain background. So பின்னால் வந்து தெளிவான ஒரு பிளெயினான ஒரு பேக்ரவுண்ட் இருக்க மாதிரி வெளிச்சம் உள்ள ஒரு இடத்துல நீங்கள் வந்து நின்று அந்த ஃபோட்டோ எடுக்கணும். Ensure the camera is at the eye level before taking the photo. அந்த கேமரா வந்து உங்களுடைய கண் மட்டத்துக்கு இருக்கணும். ஒரேடியாக ரொம்ப உயரத்துலையும் இருக்கக்கூடாது, இல்லை ரொம்ப தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. உங்களுடைய கண் பார்வைக்கு நேராக அந்த கேமரா இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Position himself directly in front of the camera and look straight ahead. So இந்த கேமராவுக்கு நேர் முன்புறத்தில் நில்லுங்க, கேமராவை நேரடியாக பாருங்கள். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நிறையா அந்த எப்படி அந்த ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு அந்த விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. Candidate should not wear a cap, mask, glass, spectacles while capturing the photo. So நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது கேப்பு அல்லது மாஸ்க்கு அல்லது கிளாஸு, ஸோ இது மாதிரி எதுவும் நீங்கள் வந்து அணிந்து கொண்டு அந்த ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு அந்த டீட்டெயில் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அந்த ஃபோட்டோகிராஃப் வந்து இன்அப்ராப்ரேட்டாக இருந்து அப்படின்னாலே அதில் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷனில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஏற்படலாம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ முழுமையாக அதை பார்த்துங்க. அது எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது எந்த விதமான தவறுகளுக்கும் இடம் இல்லாமல் அப்ளை பண்ணுறது எப்படின்றத முழுமையாக பார்த்து அப்ளை பண்ணுங்கள். Okay, application fee fee payable hundred rupees only. Women candidates and candidates belonging to scheduled caste, scheduled tribe, person with benchmark disability, ex-serviceman, E S M eligible for reservation reservation are exempted from fee of payment payment of fee. So நீங்கள் வந்து விமன் கேண்டிடேட்ஸு, எஸ்சி, எஸ்டி, அதே மாதிரி வந்து P W B D, ex-serviceman, okay, eligible for reservation. So உங்களுக்கு இடஒதுக்கீடு பிரிவில் வர்றவங்களுக்கெல்லாம் இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து exempted from payment of fee. So வந்து அப்ளிகேஷன் ஃபீ பே பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மற்றபடி மற்றவங்க வந்து பே பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் beam, U P I, net banking by use of Visa by using Visa, Master Card, Maestro, RuPay and debit cards. So இந்த இந்த முறையிலலாம் நீங்கள் வந்து ஆன்லைனில் பே பண்ணலாம். Okay, online fee can be paid by candidates up to ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ வந்து கடைசி தேதியாக தான். ஸோ அதுக்கு பிஃபோராக கொஞ்சம் பே பண்ணுற மாதிரி பாருங்கள். Okay okay so window of window for application correction one ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியடை நீங்கள் யூஸ் பண்ணி தகவல்கள் ஏதாவது தவறாக கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சரி செய்து அந்த கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது தவறு இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். எல்லா தகவலையும் நம்ம வந்து கரெக்ட் பண்ண முடியாது. ஒரு சில அடிப்படை தகவல்களை தான் நம்ம பண்ண முடியும். ஸோ நம்ம இந்த நம்மளுடைய கல்வி தகுதி, அதில் எடுத்த மதிப்பெண், இது மாதிரியான விஷயங்களை நம்ம அப்ளை பண்ணுற கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஸோ தவறாக கொடுக்குறத தவிர்க்கிற மாதிரி பாருங்கள். ஓகே, எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் பார்க்கலாம். ஓகே, இது வந்து ரீஜன் வைஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது சென்ட்ரல் ரீஜன், ஈஸ்டர்ன் ரீஜன், கர்நா ஓகே கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேஷ். ஓகே, நம்ம வந்து சதர்ன் ரீஜனில் வருவோம். அதாவது தமிழ்நாடு இதெல்லாம் வந்து தமிழ் சதர்ன் ரீஜனில் வரும். ஓகே, சதர்ன் ரீஜனில் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், புதுச்சேரி, தமிழ்நாடு, தெலுங்கானா. இது வந்து சதர்ன் ரீஜனில் வருது. ஸோ நமக்கு வந்து எங்கே நியரஸ்ட் சென்டர்ஸ்னு பார்ப்போம். வந்து சென்னை இருக்குது, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர். ஸோ தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் ஏழு சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நீங்கள் கடலூர், விழுப்புரம் இந்த மாதிரி மத்திய மாவட்டங்களில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியரஸ்ட்டாக வந்து புதுச்சேரி கொடுத்துருக்காங்க, பாண்டிச்சேரி இருக்குது. ஸோ நீங்கள் பாண்டிச்சேரியும் சென்டர்ஸாக வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் அந்த சென்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, நீங்கள் அப்ளை பண்ணும்போதே வந்து தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு எது நியரஸ்ட் சென்டர் அப்படின்றத பார்த்து ஆப்ஷன் கொடுக்குற மாதிரி பாருங்கள். Scheme of examination: the computer based examination will be conducted in two tiers as indicated below. So tier one, tier two அப்படின்ற அந்த ரெண்டு எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனாக இருக்கும். ஸோ நம்ம வந்து எக்ஸாமினேஷன் எக்ஸாமினேஷன் சென்டர்ஸில் போயிட்டு கம்ப்யூட்டர்லேயே இந்த தேர்வில் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். General intelligence and reasoning, number of questions இருபத்தைந்து, மேக்ஸிமம் மார்க்ஸ் ஐம்பது. ஜென்ரல் அவேர்னஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ், ஐம்பது மதிப்பெண்கள். குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இருபத்தைந்து கேள்விகள், ஐம்பது மதிப்பெண்கள். இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன் இருபத்தைந்து கேள்வி, ஐம்பது மதிப்பெண். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஹவரில் இந்த எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதாவது நூறு கேள்விகள், ஒரு மணி நேரம் வந்து உங்களுக்கு டைமு. ஸோ அந்த டைமுக்குள்ளே நீங்கள் இந்த எக்ஸாம்ஸை முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டயர் டூ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மேத்தமெட்டிக்கல் எபிலிட்டிஸ் முப்பது question, reasoning and general intelligence முப்பது கொஸ்டின். ஸோ இதில் வந்து உங்களுக்கு டோட்டலாக அறுபது கொஸ்டின், மேக்ஸிமம் மார்க்ஸ் நூற்றி ஐம்பது. Okay, one hour for each section. So வந்து ஒரு செக்ஷனுக்கு இரு ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதேமாதிரி செக்ஷன் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் காம்ப்ரிஹென்ஷன், இதுக்கு வந்து நாற்பத்தஞ்சு கேள்விகள் இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ் வந்து மொத்தம் இருபத்தைந்து கேள்வி, மொத்தம் எழுபது, எழுபதுக்கு வந்து இரநூத்தி பத்து மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. Section three, computer based computer knowledge test, இதில் வந்து இருபது கேள்விகள் இருக்கும், அறுபது மதிப்பெண்கள். Fifteen minutes for section three and four. So section three and ஃபோருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினைந்து நிமிடம் தான் கொடுக்கப்படும். ஓகே, செக்ஷன் ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா data entry speed test, one data entry task. Okay, இதுவும் வந்து உங்களுக்கு அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினஞ்சு நிமிஷம் இந்த டேட்டா என்ட்ரிக்கு ஒரு எக்ஸாமுக்கு வந்து கொடுக்கப்படும். அடுத்து பேப்பர் டூ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், நூறு மதிப்பு நூறு கேள்விகள், மொத்தம் இரநூறு மதிப்பெண்கள், மொத்தம் வந்து இரண்டு மணி நேரம் வந்து இந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, tier two will be will include conducting of paper one and paper two in separate shift days. Paper one is compulsory for all post. Paper two will will be for only the candidates who apply for the post of junior statistical officer in Ministry of Statistics. So வந்து இந்த tier ஒன்று, tier two, paper one, paper டூவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பதவிகளுக்கு வந்து அந்த பேப்பர் டூ இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு என்னென்ன மாதிரியான அந்த தேர்வுகள்லாம் வரும் அப்படின்றத நீங்கள் முழுமையாக பார்த்துங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட பதவிகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த தேர்வு முறையானது ஒரு சில பேப்பர்ஸ் வந்து உங்களுக்கு மாற்றம் இருக்கும். ஸோ டயர் ஒன்னுக்கான இண்டிகேட்டிவ் சிலபஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு பல்வேறு விதமான அந்த problem solving, analysis, judgement, decision making, visual memory, discrimination, observation, relationship concept, arithmetic reasoning. So இது மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய அந்த என்னென்ன விதமான சப்ஜெக்டில் தான் உங்களுக்கு அந்த கேள்விகள் வரலாம் அப்படின்ற ஒரு அவுட்லைன் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துங்க. அதேமாதிரி ஜென்ரல் அவேர்னஸில் பார்த்தீங்க அப்படின்னா question is in question in this component will be aimed to at testing candidate general awareness of the environment around him and in the application of the to the society. Questions will also be designed to test knowledge of current events. So வந்து உங்களுக்கு அந்த நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் மற்றும் வந்து பல்வேறு விதமான அந்த சமூக பொருளாதார பிரச்சனைகள், ஸோ இது பற்றின உங்களுடைய அந்த கண்ணோட்டம் என்னவாக இருக்குது அப்படின்றத பற்றின ஒரு நாலெட்ஜை வந்து சோதிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட். ஸோ இது வந்து நம்ம பேசிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ இதில் வந்து பல்வேறு விதமான அந்த மேத்தமெட்டிக்கல் இது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க கணிதத்தை அடிப்படையாக வச்சு இந்த குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அப்படின்றது இருக்கும். Candidates' ability to understand correct English, his basic comprehension and writing ability etcetera would be tested. So English காம்ப்ரிஹென்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆங்கிலம் பற்றின உங்களுடைய அடிப்படை புரிதல் மற்றும் உங்களுடைய அந்த நாலேஜ் வந்து டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Okay, indicative syllabus tier two. So இதில் டயர் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பர் சிஸ்டம். ஸோ அது computation of whole number, decimal and fractions, relationship between numbers. So இதெல்லாம் அடிப்படை வச்சு அந்த கேள்விகள் இருக்கும். ஃபண்டமெண்டல் அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸ் அது வச்சுருக்கோம். Algebra, geometry, mensuration, trigonometry, statistics and probability. So இதெல்லாமே வந்து உங்களுக்கு டயர் டூவில் வந்து அடிப்படை வச்சு அந்த கேள்விகள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Part B of section one paper one. So இதில் வந்து ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு அந்த சிலபஸ் பற்றின ஒரு டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன பேப்பருக்கு என்னென்ன மாதிரியான அந்த சிலபஸ் அதை உங்களுக்கு வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அடிப்படையாக வச்சா நீங்கள் வந்து அந்த தேர்வுக்கு தயாராகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறவங்க அந்த என்ன பதவிக்கு அப்ளை பண்ணுறீங்க, அதுக்கு என்ன பேப்பர் வருது, ஸோ அதில் என்னென்ன எக்ஸாம் நமக்கு வந்து ச சிலபஸாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துங்க. So admission to the examination. So அந்த எக்ஸாமினேஷனுக்கு போகும்போது என்ன மாதிரியான நம்ம சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும், அதாவது நம்மளோட ஐடி ப்ரூஃப் என்ன எடுத்துகிட்டு போகணும். ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் அப்ளை பண்ணி உங்களுக்கு அட்மிட் கார்டெலாம் வரும்போது என்ன த சரியான விஷயங்களை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதேமாதிரி என்ன எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த ஐடி ப்ரூஃபாக வந்து Aadhaar card, print out of e Aadhaar card, voter I D, driving licence, PAN card, passport, I D issued by the university, college, school, employer I D card, government P S U, ex-serviceman discharge book. So இது மாதிரி பல்வேறு விதமான அந்த ஐடியை வந்து நீங்கள் ப்ரூஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அதை அடிப்படையாக வச்சு இந்த நீங்கள் எக்ஸாம்ஸுக்கு வந்து போகிற மாதிரி பாருங்கள். ஸோ இதுதான் இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் வெளியிட்டிருக்கக்கூடிய combined graduation level examination பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இதில் வந்து அனெக்சர் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அனெக்சரில் வந்து குறிப்பாக வந்து நீங்கள் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது, ஓடிஆர் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, உங்களுடைய அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் என்ன ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும், ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் அனெக்சரில் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க நான் இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க், அதாவது எஸ்எஸ்சியுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் போய்ட்டு இந்த முழுமையான நோட்டிஃபிகேஷனை தெளிவாக ஒரு முறைக்கு இரு முறை படித்து பார்த்துட்டு, ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எப்படி அப்லோட் பண்ணணும், என்ன மாதிரியான தகவல்கள்லாம் வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் கொடுக்கணும், இந்த முழுமையான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஸோ இது வந்து ஒரு நிரந்தரமான மத்திய அரசு பணி. எல்லாமே மேக்ஸிமம் அதிகாரி பணியிடங்கள். ஸோ இது வந்து ஒரு combined graduation level, அதாவது பட்டதாரி அஹ், வி- விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இது நம்மளால் முடியுமா அப்படின்ற கேள்வியோட யாரும் வந்து இதை தவிர்க்காதீங்க. ஸோ நம்மளாலையும் முடியும் அப்படின்ற ஒரு முயற்சி செஞ்சு இந்த தேர்வை எழுதுங்க. ஸோ நீங்கள் எப்படி ஒரு இந்த எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு சிரமப்படுறீங்களோ, அதே மாதிரி எல்லாருமே இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து அதை தயார் பண்ணுறதாகட்டும், அந்த தேர்வு அணுகிறதாகட்டும், ஒரு சிரமப்பட்டு அவங்களும் செய்வாங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஒரு ஆஹ், பிரச்சனைகள் இருக்கோ அதே பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கும். ஸோ ஆனால் முயற்சி செய்கிறவங்க அந்த பிரச்சனைகளை தாண்டி வந்து அதில் ஜெயிச்சு இந்த வேலை வாய்ப்பை வாங்குறாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்களும் வந்து முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தாண்டி நிச்சயமாக உங்களுக்கும் இந்த வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ முயற்சி செஞ்சு பாருங்கள். ஓகே, இதுதான் இந்த வேலையை பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். மீண்டும் நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம்.